இந்த ஒரு வீடியோவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் பதினான்காம் தேதி வரைக்கும் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன் வீட்டில் பயணம் செய்கிறாரு. அப்போது பிரயாணம் சார்ந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லதொரு அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறத கொடுக்கும் செப்டம்பர் பதினான்காம் தேதி வரைக்கும். அதே போல் புதிதாக ஏதாவது முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த முயற்சி வெற்றியில் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. மேலும் உங்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கிரன் பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் ராசிக்கு நான்காம் இடத்துல கேதுவை நோக்கி பயணிக்கிறாரு. அப்போது உங்களுடைய ராசிக்கு அதிபதி நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தில் கேதுவோட நெருக்கமாக எப்போ வராருன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த செப்டம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பது இந்த ஒரு தேதிகளில் கேதுவோட நெருக்கமாக வராருங்க. அப்போது ரிஷபம் ராசிக்காரர்கள் செப்டம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தொம்போது, முப்பது இந்த ஒரு தேதிகளில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருந்துக்கணும். எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் முந்நூறு ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலும் நம்ம டீமில் இருக்கவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கேட்டுக்கலாங்க. சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்குங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சார அடிப்படையில் கடைசி ஒரு வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ஒரு ரெண்டரை வருஷம் அப்படிங்கிறதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்த நேரங்களில் நீங்கள் என்ன செய்யணும், அதாவது தசாபுக்தியின் அடிப்படையில் அந்த பலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோம். இது இல்லாமல் உங்கள் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டு கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதும், நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வண்டி வாகனத்தில் செல்லும்போது விழிப்பாக போகணும். அதே போல் ரிஷபம் ராசி ஆண்கள் பெண்கள் விஷயத்துலையும் ரிஷபம் ராசி பெண்கள் ஆண்கள் விஷயத்துலையும் கவனமாக இருந்துக்கணும். செப்டம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தொம்போது, முப்பது இந்த ஒரு தேதிகளில் அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா புது நபர்களை இந்த ஒரு காலகட்டத்தில் நம்பக்கூடாது. புதிய முதலீடுகள் இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெருசாக வந்துட்டு ஆகாது. அதே போல் குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப காரியங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா செப்டம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தொம்போது, முப்பது இந்த ஒரு தேதிகளை தவிர்ப்பதுங்கிறது நல்லது. அதே போல் இந்த செப்டம்பர் இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது இந்த ஒரு தேதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது புது கடன் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா தேவையில்லாத வழக்குகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த செப்டம்பர் இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது இந்த ஒரு தேதிகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் ரிஷபம் ராசிக்காரர்கள். அதே போல் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாம் இடத்துல குரு, பதினோராம் இடத்துல சனி கோச்சாரம் மிக வலுவாக இருக்கின்றது. அப்போது ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு எல்லாமே குடும்பத்தில் புதிய நபர் சேர்க்கை அப்படிங்கிறது வர இருக்கின்றது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறாருங்க. குடும்பத்தில் புதுசாக உங்களுக்கு ஆள் புது ஆள் வருவதற்கு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. எப்படி புதுசாக ஆள் வருவாங்க? ரிஷபம் ராசிக்காரர்கள் திருமணமாகாதவர்களுக்கு எல்லாமே திருமணம் நடைபெற இருக்கின்றது. பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக எங்களுக்கு திருமண தடை அப்படிங்கிறது எல்லாமே ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால உங்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறத கொடுக்கும். ஏன் அப்படின்னா குரு பகவான் எந்த இடத்துக்கு செல்கின்றாரோ அந்த இடத்துல உள்ள குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சுபகிரகம் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான். இப்போது ரெண்டாம் இடத்துல இருக்கார். நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். ஏன் அப்படின்னா இப்போது பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் எந்த இடத்துக்கு செல்கின்றாரோ அந்த இடத்த பார்த்தீங்க அப்படின்னா பலம் பெற செய்வார். அப்போது இப்போது ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம். அப்போது குடும்ப விருத்தி இல்லாதவர்களுக்கு எல்லாமே குடும்ப விருத்தி அப்படிங்கிறது ஏற்பட இருக்கின்றது. அப்போ நீண்ட காலம் குழந்தை பாக்கியம், கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது கிடைக்க இருக்கின்றது. அப்போது ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருப்பது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நடக்கும். அதே போல் குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கும். குடும்பத்தில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாம் இடம் வலுப்பெறுவது அப்படிங்கிறது ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு பெரிய அதிர்ஷ்டம்னு சொல்லலாங்க. மேலும் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு எட்டாம் அதிபதி குரு பகவான் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வதனால எதிர்பாராத பண வரவு, குருட்டு அதிர்ஷ்டம், அதே போல் லாட்ரி, ரேஸு இது எல்லாமே பரிசு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இதெல்லாம் கொடுப்பார் ரெண்டாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்வது. ஏன் அப்படின்னா ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் எட்டாம் அதிபதி. அவர் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு உழைக்காமல் பணம் வரும், எதிர்பாராத பணம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அதே போல் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரைக்கும் உங்களுக்கு சனி லாபஸ்தானத்தில் இருப்பாருங்க. யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வேலை தேடி காத்திருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கு நல்லதொரு அதிர்ஷ்டம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூனுக்குள்ளே வாழ்க்கையில் ஒரு படி உயர்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வாழ்க்கையில் நல்லதொரு வசந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். லாபஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்வது வாழ்க்கையில் எல்லா வகையிலையுமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. வாழ்க்கையில் ஒரு மேன்மையான ஒரு காலம், ஒரு வளர்ச்சியான காலம், ஒரு முன்னேற்றமான ஒரு காலம் அப்படின்னா சனி பகவான் பதினோராம் இடத்துல சஞ்சாரம் செய்வது தான். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு முதல் தர யோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி லாபஸ்தானத்தில் இருப்பது உங்களுக்கு பதவி உயர்வு, ஒரு புதிய வேலை வாய்ப்புகள், அதே போல் டெம்பரவரியாக வேலை பார்க்கிறவங்களுக்கு ஒரு பர்மனண்ட்டான ஒரு வேலை, வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம், வெளிநாட்டு யோகம், அரசியல் யோகம், அரசாங்க யோகம், இப்படி பல வகையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா அவரவர் இருக்கக்கூடிய தொழிலுக்கு ஏற்ப உங்களுக்கு வளர்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அப்போது சனி குரு ரெண்டு பேருமே ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நல்லதொரு சப்போர்ட்டான ஒரு இடத்துல சஞ்சாரம் செய்வது அப்படிங்கிறது சிறப்புன்னு சொல்லலாம். அதே போல் சூரியன் பார்த்தீங்க அப்படின்னா கேதுவை நோக்கி பயணிக்கிறாரு. இந்த செப்டம்பர் ஏழு எட்டு ஒன்பது பத்து இந்த ஒரு தேதிகளில் வாகன விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் அரசியல்வாதிகள், அரசாங்க அதிகாரிகள் விஷயத்தில் செப்டம்பர் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த ஒரு தேதிகளில் ரிஷபம் ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். இந்த செப்டம்பர் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த ஒரு தேதிகளில் ஏதாச்சும் ஒரு இடத்த, ஒரு வீட்டை ஏதாச்சும் அடகு வச்சு, இல்லை ஏதாவது ஒரு பேங்க்கில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அடகு வச்சு ஏதாவது ஒரு லோன் எடுக்கணும் அப்படின்னா இந்த ஒரு காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டமுங்க. அப்போது நிலத்தை அதே போல் இடத்த அடகு வைத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு லோன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்கும். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த ஒரு தேதிகளில் இந்த செப்டம்பர் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த ஒரு தேதிகளில் வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனம் அப்படிங்கிறது தேவை. இந்த ஒரு காலகட்டத்தில் குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப காரியங்கள் பண்ண போகிறீங்க, ஒரு பெருசாக வந்து முதலீடு போட போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் தவிர்த்துடலாம். அதே போல் இந்த செப்டம்பர் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த ஒரு தேதிகளில் முத புதிய முதலீடுகளை தவிர்க்கலாம். புதுசாக ஏதாவது காரியங்கள் செய்ய போகிறீங்க, ஏதாச்சும் ஒரு சுப காரியங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா இந்த ஒரு நான்கு நாட்களையும் தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லது ரிஷபம் ராசிக்காரர்கள். அதே போல் இந்த தாயாருடைய ஒரு ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க ரிஷபம் ராசிக்காரர்கள் இந்த செப்டம்பர் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த ஒரு தேதிகளில். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு நான்கு நாட்களும் கொஞ்சம் ஆகாத நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதே போல் இந்த வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, இது வகையில் வீடு கட்ட போகிறது, சுப காரியங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அந்த நான்கு நாட்களை தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. அதே போல் தாயாருடைய ஒரு ஆரோக்கியத்தில் கவனம் அப்படிங்கிறத செலுத்துங்க ரிஷபம் ராசிக்காரர்கள் இந்த செப்டம்பர் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த ஒரு தேதிகளில். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு நான்கு நாட்களும் கொஞ்சம் ஆகாத நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடலாம். அதே போல் இந்த வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, இந்த வகையில் உங்களுக்கு வந்து திடீர் கடன் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது இந்த செப்டம்பர் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த ஒரு தேதிகளில். அதே போல் இரண்டாம் அதிபதியும் கேதுவை நோக்கி பயணிக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேச்சு விஷயத்தில் இந்த பற்களில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, கண்களில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, இது எல்லாமே வரும் இந்த செப்டம்பர் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த ஒரு தேதிகளில்.
ஏன் அப்படின்னா உங்களுக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் கேதுவோட நெருக்கமாக இருக்கார் இந்த ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த ஒரு தேதிகளில். ஸோ சரி ஓகே. அதே போல் இந்த செவ்வாய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கார். செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருப்பார். அதுவும் உங்களுக்கு நல்லது தான். ஏன் அப்படின்னா செவ்வாயும் சனியும் பார்த்துக்கிறாங்க, ஏழாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் பார்த்துக்கிறாங்க, ஒரு கேந்திராதிபதியும் கோணாதிபதியும் பார்த்துக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. உங்கள் வாழ்க்கை துணை வரைக்கும் ஏதாவது வேலை கிடைக்கும். எப்போன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதிக்குள்ளார, சரிங்களா? அதே போல் அதற்கு பிறகு உங்களுக்கு செவ்வாய் ஆறாம் இடத்துக்கு போயிடுறாரு. அதுக்கு அப்புறம் செவ்வாய் ஆறாம் இடத்துக்கு போவது சிறப்பு தான். ஏன்னா கோச்சாரத்தில் செவ்வாய்க்கு ஆறாம் இடம் அப்படிங்கிறது ஒரு வலுவான இடம். செவ்வாய் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் சொந்த தொழிலில், வியாபாரத்தில், உத்தியோகத்தில் நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். மன தைரியம் அப்படிங்கிறத கொடுக்கும். அதே போல் எந்த ஒரு காரியத்தில் இறங்கினாலும் வெற்றி கிடைக்கும். அப்போ செவ்வாய்க்கு ஆறாம் இடம் சிறப்பு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு செவ்வாய் ஆறாம் இடத்துல செஞ்ச சஞ்சாரம் செய்யும்போது அவர் பன்னிரெண்டாம் அதிபதி அப்படிங்கிறதுனாலையும் அவர் ஆறாம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத யோகம், விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது சொல்லலாம் செவ்வாய் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அதே போல் பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. பத்தில் ராகு இருப்பது அப்படிங்கிறதும் இந்த வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்தினால உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். அப்போ சொந்த ஊரை விட்டு வெளியில் யாரெல்லாம் வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்தில் இருக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு அதிர்ஷ்டம். முக்கியமாக வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு யோகமான காலம் அப்படின்னு சொல்லலாம் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு. ராகுக்கு வீடு கொடுத்த சனி லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு சன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது ராகுக்கு வீடு கொடுத்த சனி லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதனால. அப்போது யாரெல்லாம் போட்டித் தேர்வு எழுதுறீங்களோ ரிஷபம் ராசிக்காரர்கள் அவங்கெல்லாம் ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூனுக்குள்ளார. அதே மாதிரி மொத்தத்தில் இந்த ஒரு மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பது இந்த ஒரு தேதிகளில் ரிஷபம் ராசிக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்ததாக ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த செப்டம்பர் ரெண்டு, மூணு, செப்டம்பர் இருபத்தொம்போது, முப்பது இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வரும். இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் மட்டும்தான் நம்மளுடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் போது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். ஸோ அந்த நாட்களில் இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று கொண்டக்கடலை மாலை சற்றி வழிபட்டு வாங்க. தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.